அகத்தியருக்கும் அகத்தியசாய நம. எனக்கு உங்ககிட்ட பேசும்போது அழுகையே தான் வருது. பூஜை முடிஞ்சது நாங்கள் சமைக்கிறதுக்கு வந்துட்டேன். சரி விநாயகர் அபிஷேகம் நம்ம பார்க்கலையே அப்படின்ட்டு தியானத்தில் வந்து உட்காந்தாங்க. அப்போ அந்த பூஜை ரூம்லேருந்து பெரிய யானை ஒன்று ஃபஸ்ட்டு காட்டுச்சுங்க. அப்போ பெரிய யானை ஒன்று எங்களை பார்த்த மாதிரி காட்டுச்சுங்க.
பூஜை ரூம்ல
அதுக்கு பின்னாடி நந்தி வந்து எங்களையவே திரும்பி பார்த்த மாதிரி நான் பார்த்தேன். அப்புறம் அன்னைக்கு உங்ககிட்ட பொண்ணு வந்து ஐஏஎஸ் அந்த படிக்கணும்னு சொல்லி உங்ககிட்ட ஒரு கேட்டு போனேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதை பற்றி நான் யோசிக்கவே இல்லை, எதுவுமே நினைக்கல.
கொஞ்சம் கொஞ்சம்
இங்கேருந்து வந்தது திடீர்னு அதை இது படிக்கிறதுக்கு என்ன என்ன கேட்டு மட்டும் வந்துட்டோம், அதனோட விலை என்ன பண்ணுறதுன்னே தெரியாதுங்க. அடுத்த கட்டத்துக்கு எதுக்கு போகணுன்னுமே எங்களுக்கு தெரியாது. அதை வந்து சொல்கிறாங்க. இன்றைக்கி தான் உங்களை இவங்களும் அவங்களும் நீங்கள் நேற்று சாயந்தரம் தான் சொன்னீங்க மனித ரூபத்தில் அப்படியே உருவமாக காட்டுன்னு.
கொஞ்சம் கம்மியாக கீழே வச்சுருக்கேன்.
அப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த படிப்புக்காக இவங்களை கேட்டால் உங்களுக்கு தெளிவு தெரியும் அந்த மாதிரி கடைசியில் சொன்னாங்க.
அப்படியா? இந்த அம்மாவையும்
அதான் அந்த தம்பியும்
எந்த தம்பி?
அந்த அந்த நீங்கள் தாங்க. எனக்கு எதுவுமே தெரியாது, இவங்களை பற்றி ஒன்றுமே தெரியாது.
ஆ ஆ சரி சரி சரி.
அது திடீர்னு இவங்க ரெண்டு பேர் மட்டும். ஆனால் படிப்பை பற்றி நான் யோசிக்கவே இல்லைங்க. அது படிக்கிறதுக்குதா அவங்க அப்படின்னு அப்படியே வந்து காட்டுறாங்க.
அப்போ அந்த அம்மாவுக்கு நீங்கள் தான் அந்த அந்த யூபிஎஸ்ஸா அது படிக்கிறதுக்கு உண்டான அந்த இது அந்த நிலையை நீங்கள் சொல்லணும்.
அது படிக்கிறதுக்கு உண்டான
அந்த அம்மாவுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் பிள்ளை நல்லா படிக்கி, உயர்வாக படிக்கி. அது ஏற்கனவே இங்கே வந்து அது காட்சி பார்க்கு சபையில் அகத்திய பெருமான் அங்கே அனுகிரகம் கொடுத்துருக்காரு, வந்துடுவேன்னு சொல்லியிருக்காரு. இந்த அம்மாவுக்கு ஒன்றும் தெரியாது, யாரும் ஹெல்ப் பண்ண ஆள் கிடையாது. சபையில் நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் அங்கே தெரிஞ்சிருக்கா, இவங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் விவரம் தெரியும், அதனால் சொல்லியிருக்கலாம். அவங்களுக்கு எனக்கே தெரியாது அவங்களுக்கு விவரம் தெரியுமான்னு. ஏதோ அவங்க விசாரிச்சாச்சும் சொல்லுவாங்க அவங்களுக்கு
எதுவுமே தெரியலைங்க. சரி உங்களுக்கு ஒன்றுமே புரியல.
சரி சரி சரி. ஆனால்
ஆனால் உண்மையாக சொல்கிறேங்க, ஒவ்வொருத்தரும் வீடியோ இங்கே வந்தவங்களுக்கும் தெரியும், வீடியோ பார்க்குறவங்க எல்லாம் அங்கேயே இருந்துட்டு அவங்க வேணும்னு சொல்கிறாங்கன்னு கூட நினச்சிக்கலாம். ஆனால் இது எல்லாமே உண்மைங்கிறதுக்கு அது வார்த்தையால் சொல்ல முடியாது.
அகத்திய பெருமான் திருவடியிலே சமர்ப்பணம் பண்ணுவோம். முதல்ல வந்து ஆணை விநாயகர் பெருமான் அபிஷேகம் நடக்கு, நம்ம பார்க்க போக முடியலையே, சமையல் பண்ண வேண்டியது இருக்கேன்னு நினச்சிருக்கிய. ஆனால் அவர் காட்சி கொடுத்துருக்காரு. உள்ளேருந்து யானை, யானைக்கு முன்னாடி என்னது வந்து
நந்தி அப்படியே எங்களை பார்த்துட்டு இருந்தாங்க. இப்படி நாங்கள் உட்காந்துருக்கும்போது இங்கே நம்மளை பார்த்து
தவத்தில் இருக்கு இல்லையா? சரி சரி. அகத்திய பெருமான் கொண்டா அகத்திய பெருமான்கிட்ட கேட்போம்.
காலங்கள் செல்ல செல்ல நாட்கள் உருண்டோட உருண்டோட ஆதி சிவசூட்சம நூலினுடைய ஆற்றலும் சிவ சபை ஆசானினுடைய அற்புதமான அருள் உபதேச நிலைகளிலிருந்து பெறுகின்ற ஞான வளர்ச்சியும் அவ்வளர்ச்சியையும் ஆதி சிவ சூட்சம நூலினுடைய ஆற்றலையும் காண்கின்ற பொழுது யாம் உரைத்தோமே அகத்தியன் பணி நிறைவடைந்து விட்டது என்று சபையில் உண்மையில் கூறுகின்றோம். எம் ஐயனிடத்தில் எம் பணி நிறைவுற்று விட்டது ஐயா இச்சபையிலே.
ஏன்னா எல்லாத்தோட மூஞ்சியுமே எனக்கு தெரிஞ்சது.
அகத்தீசாய நமக.
ஏன்னா நான் பூஜைக்கு சரியா நிற்கலைங்கல்ல, சரின்ட்டு போய் உட்காந்தா இங்கே இருக்கிற எல்லா சாமியோட மூஞ்சியுமே எனக்கு வந்து பக்கத்தில் காட்டிட்டு போகிறாங்க.
ஆ ஆ
அப்புறம் என் முடியில பின்னாடி பாம்பு வர்ற மாதிரி அப்படியே தொங்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஒரு உணர்வு.
ஆ
அப்போவே ஒரு மாதிரி ஆயிட்டேங்க நான்.
அகத்திய பெருமான்றா அவர் அகத்திய பெருமானே ஆச்சரியப்படுதாங்க.
யாம் வந்து அங்கு அமர்ந்து கொண்டு நீர் வந்து இங்கு அமர்ந்து கொண்டு அழகாக விளக்கம் அளிக்கலாம் சிவகூரை தலமதிலே. அதுதான் கூறுகின்றேன், எம் பணி நிறைவுற்று விட்டதென்று. அகத்தியனுக்கு வேலையே இல்லை இச்சபையில் இனி. ஒரு சிறு பொறி, ஒரு சிறு பொறியிலிருந்து கிளம்புகின்ற அற்புதமான ஆற்றல், ஆறு தீ பொறிகளிலிருந்து கிளம்பிய அற்புதமான ஆற்றல் உலகை ஆளுகின்ற ஆளுமை தன்மை தன்னை வழங்கி அமர்ந்த சபைதனில் ஒவ்வொருவனும் உலகை ஆளுகின்ற ஆற்றலை பெறுகின்றான் சிவசூட்சம நூலிலிருந்து என்பதற்கு இவையெல்லாம் ஒரு சான்று என்று அகத்தியன்.
அகத்தீசாய அகத்தீசாய நமக.
அற்புதம் நிகழும் சபை என்று வரிக்கொரு முறை அகத்தியனும் சித்தனும் உரைக்கின்றானே, அற்புதம் நடைபெற வேண்டும் அல்லவா? எங்கிருந்து அமர்ந்து கொண்டும் அற்புதம் நடைபெறுகின்றதா என்று உற்று நோக்குபவர்களுக்கு இதெல்லாம் ஒரு சான்று என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
இனிவரும் காலங்களில் அகத்தியன் கூறுகின்ற செந்தமிழ் மொழிகளிலிருந்து சற்று இறங்கி யாம் உரைத்தவாறு சென்று கொண்டிருக்கும் பொழுது ஆசிகள் வரும் அல்லவா? அவ் ஆசி ஒளிகளுக்குள் உரைநடை தமிழாகவே இனி எழும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு நிமிஷம் நம்ம ஒன்று பேச சாமிக்கு பதிலாகவே நான் பேசிக்கிறேன்னா அவர் ரொம்ப பேசிகிட்டு இருக்கார்.
மானிடனோடு மானிடன் கூறும்.
அதாவது நிஜமாக இங்கே இருக்கிறவங்க சரி, இந்த வீடியோ பார்க்குறவங்க சரி, தியானம் செய்ய தெரியல. எனக்கு நிஜமாவே ஒன்றுமே தெரியாதுங்க. நான் வீடியோ பார்க்கல, என்கிட்ட அந்த அதாவது என்னால் பேச முடியல, எதுவுமே பார்க்கல, எதை பற்றி தெரியாது. ஆனால் இங்கே வந்து இருக்கிற கண்ணை மூடி உட்காருவேன், ஒவ்வொருத்தரும் காட்சி அளிக்குது, என் காட்சி அழிச்சுதா அழிக்குதா இதனால வரைக்கும் தெரியல. ஆனால் இன்னைக்கு நான் எல்லாத்தையுமே முழுமையாக இங்கே உணர்ந்தேன். அது
என் அப்பனே சிவபெருமானே அண்ட பிரம்மாண்ட நாயகனே, அகத்தியனுக்கு வார்த்தை எழவில்லை உள்ளிருந்து ஆசி கூற.
அந்த அம்மாவும் அப்படிதான் பார்த்ததை பார்த்து வார்த்தை எல்லாம கொங்கு தமிழ் தடுமாறுது. அகத்திய பெருமானும் முருகப்ப கொடுத்த தமிழை வச்சுக்கிட்டு சொல்ல முடியலங்காங்க. நாங்கள் நீங்கள் கொடுத்த காட்சியை வச்சுட்டு நாங்களும்
இனி ஒரு காட்சி, அது அகத்தியர் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அந்த காட்சியை நான் என் பையன் வாயெல்லாம் சொல்லணுன்ட்டு இருந்தா அவன் தூங்க போயிட்டான். இது சாட்சிக்கா அது சொல்லாம இருக்க முடியல, நம்மளை தானே தூண்டுது.
நான் நேத்தே உங்ககிட்ட சாயந்தரம் சொல்லணுன்ட்டு இருந்தேன், சொல்லலை. இப்போ அங்கே உட்காந்துருக்கு, அதை நீ சொல்லிதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி குத்துது.
ம்.
பையன் நேற்று இந்த குளத்துல நம்ம இங்கே சொல்லிட்டு இருக்கும்போது அவன் சும்மா விளையாடுறதுக்கு தான் போய் இங்கே நின்றுட்டு இருந்தாங்க. நடு ஆற்றுல தங்க கலரில் பசுவை பார்த்துருக்குறான்.
ஆ.
பசுவோட மூஞ்சி வந்து எல்லா அவதார பெருமாளுடைய மூஞ்சி இருக்குல்ல, அதை அவன் சொல்ல தெரியல, நான் சொல்லும்போது தான் புரிஞ்சுக்கிட்டோம்.
ம்.
ஒவ்வொரு ஒரு கொக்கா, ஒரு பறவையா, ஒரு பசுவா, அது அப்படியே மாற்றி மாற்றி அவனால ஒரு உருவத்தை முழுசாக பார்க்க முடியலைங்க, அதை மாற்றி மாற்றி காட்டியிருக்கு.
ம்.
அப்புறம் நம்ம அங்கே பூஜை தென்காசி போயிட்டு வந்தன்னைக்கு நைட்டு நம்ம உங்களுக்கு காலுக்கு என்ன அப்போ வந்து அந்த ஒரு ஸ்பாட்டில் உடனே நம்ம இங்கே வந்து படுக்கும்போதே நாகதேவி வந்து நம்ம தலைவாசலை வந்து படுத்துட்டாங்க. அது
யாரு நாகா தேவியா?
அப்படியே நாக மல்லாந்து படுத்த மாதிரி பின்னாடி பார்த்தா கட்டுக்கட்டாக தெரியுதம்மா அப்படின்னு உடனே நீங்கள் போனது உடனே எந்திரிச்சு தூக்கத்துலேருந்து எந்திரிச்சு அம்மா அம்மா அங்கே பாம்பு படுத்துட்டு இருக்குதம்மா, அது இப்படி மல்லாந்து மேலே வரி வரியாக தெரியுது, கொஞ்சம் கம்முன்னு இருங்க எல்லாமே நடக்கும் அப்படின்னு நான் தட்டிட்டு சொல்லிட்டு படுத்துட்டேங்க.
ம்.
ஆனால் நான் 2 நாளாக சொல்லலை, இப்போ சொல்லாமல் இருக்க முடியல.
சரி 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 சரி. பையன் வந்து இந்த அம்மாவுக்கு தெரிஞ்ச காட்சிகள் போதாதுன்னு பையனுக்கு வந்து தடாகத்துக்கு ஊட வந்து சொர்ண பசுவு அந்த கோமாதா தெரிஞ்சிருக்கு. அதோட முகம் வந்து எல்லா ஜீவராசிகளாகவும் மாறி இருக்கு. எல்லா ஜீவராசிகளாகவும் அது ஆடு மாடு எல்லா விஷயங்களும் கொக்கு பறவைகள் மாதிரி.
கொக்கு மாதிரி காட்டுச்சுங்களாமா. ஆனால் இதுவே ஒரு அந்த யூடியூப்ல பார்க்க சாட்சியா இருக்கு. ஏன்னா நாம சொன்னா கூட எல்லாரும் நம்ப மாட்டாங்க, சாமி சொல்லி கொடுத்து இவங்க சொல்லுவாங்க அப்படின்னு கூட நினைக்க. ஆனால் சின்ன பையனுக்கு யாரும் சொல்லவும் இல்லை. அவன் உடனே வந்து என்கிட்ட வாமா வந்து சொல்லுன்னு சொல்கிறாங்க. நான் தான் இருந்துட்டு சமையல் பார்த்துட்டு இங்கே எல்லா அதிசயம் நடக்கு சாமி, நீ கொஞ்சம் கம்முன்னு என்னை விடு சமைக்கிற, நான் சமைக்கணும் அப்படின்னு தான் சொன்னனுங்களா தவிர, ஆனால் இப்போ அங்கே உட்காந்துட்டு என்னால் சொல்லாமல் இருக்க முடியல. அப்புறம்
அவன் அப்படி நீங்களும் ஒன்றிட்டிய சபையோட அகத்திய பெருமான் தான் நமக்கு உறவு முறை, நம்ம அப்பா தாத்தா கடவுள் எல்லாம் நினச்சி நீங்கள் வந்து இங்கே வந்து ஐக்கியமாயிட்டிய.
அது உண்மைதான்.
உங்களுக்கு மேலே உங்கள் பையன் வந்து சபையோட கலந்துட்டான். அது அவன் முகத்தை பார்த்தா தெரியுது. அதனால் அதுக்குப்பட்ட காட்சியாக இருக்கலாம்.
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா இடத்துலையும் எல்லா தேவியுமே சமையல் அறைக்கு போனால் அன்னபூர்ணியாவும், சமையல் அறைக்கு போனால் அன்னபூர்ணியாவும், நான் சமைக்கிறேன்னா அவங்க வந்து சமைக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல்.
ஒரு ஆ ஆ ஆ சரி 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 சரி. பெரிய விஷயம். எங்களுக்கே கண்ணில் நீர் கோர்க்கு. அகத்திய பெருமான் திருவடியிலே சமர்ப்பணம் செய்வோம். அகத்திய பெருமானும் அவரும் வார்த்தை இல்லாமல் திணறுதாரு. அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய
ஒட்டுமொத்த சிவப்பிரபஞ்ச சபையினுடைய ஆற்றலை எல்லாம் ஒட்டுமொத்த சிவப்பிரபஞ்ச ஆற்றலையெல்லாம் ஒரு சேர கண்ட அந்நிலை, ஒரு சேர கண்ட அந்நிலைக்குள்ளிருந்து எழுகின்ற வார்த்தைகளில் மறுவார்த்தை ஆசி கூற சிவசூட்சம நூலுக்குள்ளிருந்து அகத்தியன் எழ முடியாத நிலையில் ஆழ்ந்து அமர்ந்திருக்கின்றோம். அகத்தியன் அத்துணை அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம் யாம். சித்தன் உரைத்தவாறு கொங்கு தமிழிலிருந்து வருகின்ற அற்புதமான சரணாகதி நிலைக்கு கிடைத்த அருட்பெரும் காட்சிகள், அபூர்வ நிலைகள், அற்புத அதிசய கண்கொள்ளா நிலைகளை எல்லாம் உரைக்கின்ற பொழுது யாமும் அகத்தியன் நகைப்புக்காக உரைக்கின்றோம். இத்துணை வார்த்தைகளை எல்லாம் உதிக்கின்ற பொழுது அகத்தியனுக்குள் இருந்து எவ்வாறு பதில் கூறுவது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
உண்மை நிதர்சன நித்தியமான இத்தகைய செயல் சரணாகதிக்கு கிடைக்கின்ற அற்புதமான பரிசு இதுவே சபை, அச்சபையினுடைய ஆற்றல் என்று அகத்தியன் தெரிவிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஆசிகள், நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம். அருட்பெரும் நிலை தவழும் சபைதனிலே அண்ட பிரம்மாண்ட காட்சிகள் எல்லாம் இனி வரும் காலங்களில் இதுபோன்று ஒன்றும் அறியாதவள், ஒன்றும் தெரியாதவள், எனக்கு தவம் இருக்க தெரியாது, ஞானம் என்றால் என்னவென்று அறியாது, ஒரு புத்தகங்களையும் கற்றதில்லை, ஒரு இதிகாச புராணங்களையும் புரட்டி பார்த்து வாசித்ததில்லை, எத்தகைய சொற்பொழிவாளர் உரைகளையும் கேட்டதில்லை, என் ஞானத்தையும் எனக்கு அறிய தெரியாது என்ற அத்தகைய பூஜ்ய நிலைகளுக்குள் இருந்து எழுகின்ற சரணாகதி நிலைக்கு கிடைத்த அற்புதமான பரிசென்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே உயர் ஞான காட்சி என்று அகத்தியன் கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆடம்பரமான நெய்வேத்தியங்களை வைத்து அழைக்கின்ற பொழுதெல்லாம் வராத தேவி ஒருவன் அவன் சமைத்த, அவனுக்கு அவன் இல்லத்தில் வைத்து சமைத்த ஒரு மாற்று உணவை உண்பதற்காக அழைத்த அத்தகைய நிலைக்கு சென்று அமர்ந்தாளே தேவி, அத்தகைய திரிபுர சுந்தரி அவ்வாற்றல் போல் அனைத்தையும் கற்றவன், அனைத்தையும் தெரிந்தவன், இடம் தலங்களை எல்லாம் அறிந்தவன், அங்கு அவன் இருக்கின்றான், இங்கு இவன் இருக்கின்றான், அவன் கட்டிய ஆலயம் அங்கு இருக்கின்றது, இன்சித்தன் அமர்ந்த இடம் இங்கு இருக்கின்றது என்று தேடி அலைந்து திரிந்து வந்த நிலைகளையெல்லாம் முறியடிக்கின்ற நிலையாக, அவற்றையெல்லாம் பொய்யாக்குகின்ற நிலையாக, அவனுக்குள் இருக்கும் ஆணவத்தை வேறறுக்கும் நிலையாக தெரிகின்ற அற்புதமான காட்சி இதுவென்று அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
உமக்கு உமது இல்லத்தில் உம்முடைய நகரத்தில் பணிகளையெல்லாம் முடித்துவிட்டு உமது இறுதி காலமதில் யாம் உரைத்தவாறு சபை நாடி வந்து அமர்ந்து விடு என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
உங்களுக்கு நன்றின்னு சொல்லியெல்லாம் ஒரு வார்த்தையில முடிக்க முடியாதுங்க. எப்பவுமே அடுத்தது குடும்பமே உங்களுக்கு எப்பவுமே இருக்கணும்னு தான் என்னோட ஆசை.
ஓம் அகத்தீசாய நமக.
இது உனது தாய் வீடு. பிரபஞ்ச மகாசபை அத்துணை மானிடர்க்கும் தாய் வீடாக இது வரவேற்கின்றது. தாய் வீட்டுக்கு செல்வதற்கு ஒரு நங்கைக்கு எத்தகைய அவா ஆவல் இருக்குமோ அதுபோல இவ் இல்லத்திற்கு, இல் சபைக்கு, பிரபஞ்ச மகா சபைக்கு அவரவர் தாய் வீட்டிற்கு வருகின்றவாறு வர வேண்டும். எத்துணை நாட்களாயினும் இங்கு அமர்ந்து சேவைகள் செய்து அருளாற்றலை பெற்று ஞான வழி பயணம் செய்கின்ற பொழுது அவர்கள் மூலமாக வருகின்ற அற்புத புண்ணியத்தை வைத்து அகத்தியன் யுகத்தை நிச்சயமாக மாற்றுவோம் கலியை என்று யாம் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதற்கு ஈடு இணையில்லை. அகத்தியனை வாழ்த்துகின்ற கோஷங்களுக்கு நடுவே அற்புதமான சரணாகதிக்கு கிடைக்கின்ற அற்புத காட்சிகள். தவநிலையில் அமர்ந்த பொழுதும் தவநிலைக்கு செல்லாத பொழுதும் பூஜை முறைகளை காணவில்லை என்று கண்டபொழுது கன்னிமூல ஆனைமுகன் ஆக்ரோச நிலையில் அற்புதமான பிரம்மாண்ட உருவம் காட்டிய காட்சி சித்தன் கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே கண்ட காட்சியின் ஒரு சாராம்சம் என்று அகத்தியன் கூறுகின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக ஒவ்வொரு கணங்களும் உள் வந்து தனக்கு தளம் தேடி அமர எத்தனிக்கின்ற சபைதனுக்குள்ளே உள் நுழைகின்ற பொழுது பிரபஞ்ச மகாசபையை தகர்த்து விடுகின்றவாறு அத்தகைய யானையின் உருவம் உள் நுழைகின்றது பிரம்மாண்ட நிலையில் என்று கண்டவன் கோலத்தை நீ கண்டாய் என்று அகத்தியன் ஆசி.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான அருண்காட்சி கண்ட சீடருக்கு மழலைக்கும் அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி ஏற்றமுடன் இச்சபையோடு இணைந்திருந்து நல்நிலையாய் நல்வரங்கள் பெற்று உடல் சரீரமும் தன்னுடைய இகலோக பொருளீட்டல் நிலையும் மேலும் மேலும் உயர்ந்து நலவளம் கண்டு வாழ அகத்தியன் நல்லாசி வழங்கி நிற்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒண்ணு ஒன்று பேசிட்டு வீடியோ பார்த்து யூடியூப்ல பார்த்து உண்மையாலுமே ஒருத்தங்க நம்மளை திட்டுறாங்கன்னு சொல்லி அவங்க கவலையே படாதீங்க தயவு செஞ்சு. நான் அவங்கள திட்டினதுனால தான் இப்படி ஆனேன்னு சொல்லி எனக்கு கொஞ்சம்
இருங்க இருங்க,
இருங்க இருங்க இருங்க.
பெருமையா இருக்கு.
முதல்ல இருந்து சொல்லுங்க.
அப்படியா?
அப்ப இதை கொடு.
வேற செல்லு.
ஏன்னா ஒருத்தர் நம்ம திட்டுறாங்கன்னு கோவப்படாம அந்த நேரத்துக்கு.
இருங்க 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 இருங்க. போட்டுக்கிட்டோம், ரெடி பண்ணிக்கிட்டோம். நீங்கள் யூடியூப்பில் தானே சொல்லணும்னு நினைக்கியா? அது ஆஃபில் இருக்குது.